Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the வீடியோஸ்ல நீங்க இந்த மாதிரி தான் பார்த்திருப்பீங்க. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி ஒரு தமிழ் சென்டென்ஸ் அண்ட் அதுக்கேத்த அதுக்கான டிரான்ஸ்லேஷனான ஹிந்தி சென்டென்ஸ். என்னதான் இதெல்லாம் தினசரி வாழ்க்கையில யூஸ் பண்ணக்கூடிய சென்டென்சஸா இருந்தாலும் எல்லாருக்குமே எல்லா வாக்கியங்களுமே யூஸ்ஃபுல்லா இருக்கா அப்படிங்கிறது சந்தேகமாவே இருந்தது. இதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது ஹிந்தி தேவைப்படுற ஒரு நபர்கிட்ட உங்க டெய்லி லைஃப்ல என்னென்ன சென்டென்சஸ் உங்களுக்கு ஹிந்தியில தேவைப்படுது, அதை எப்படி பேச தெரியாம இருக்கா, தமிழ்ல இருந்து அதை எப்படி ஹிந்தி ஆக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டா அதுக்கேத்த மாதிரி நம்ம சொல்லி தர முடியும். அது நிறைய பேருக்கு ரியல் லைஃப்ல யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தேன். ஸோ ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தியில பேசணும், ஆனா பேச வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களுக்காக பர்சனலா அவங்க லைஃப்க்கு என்னென்ன சென்டென்சஸ் தேவைப்படுதுன்னு கேட்டு அது ஒவ்வொன்னையும் சொல்லி தர போறேன். இது வீடியோ பார்க்குற உங்க எல்லாருக்குமே காமனான ஒரு சென்டென்ஸாக தான் இருக்கும். ஸோ இதுக்கு நான் ஃபர்ஸ்ட் கேட்க ஆரம்பிச்சது என்னுடைய ஹஸ்பண்ட் இருந்து தான். அவருக்கு டெய்லி லைஃப்ல என்னென்ன சென்டென்சஸ் தேவைப்படுதுங்கிறத இந்த வீடியோல சொல்லியிருப்பாரு. கண்டிப்பா அது நிறைய பேர் உங்களுக்கும் தேவைப்படும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க எல்லாரும் சேர்ந்து அதை கத்துக்கலாம். Hi, welcome to our channel. எங்க கூட ஹிந்தி கத்துக்க இன்னைக்கு நீங்க ஜாயின் பண்ணிருக்கீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிருங்க.
TAKKUNU HINDI சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய்.
அப்புறம் உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா தெரியாதாங்கிற விஷயமும் ஷேர் பண்றீங்களா?
இல்ல, எனக்கு ஹிந்தி தெரியாது ஆக்சுவலா. தமிழ்நாட விட்டு இப்போ வெளியே இருக்கிறதுனால எனக்கு ஹிந்தி தேவைப்படுது. ஸோ இப்போ தான் ஆக்சுவலா கத்துக்கிட்டு இருக்கேன்.
டெய்லி லைஃப்ல அப்போ ஹிந்தி தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு சில சென்டென்சஸ் ரொம்ப அதிகமா தேவைப்பட்டுட்டே இருக்கும். அது என்னன்னு எங்க கூட ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களுக்கு தேவைப்படுற மாதிரியே இந்த வீடியோவை பார்க்குற நிறைய பேருக்கும் தேவைப்படலாம். ஸோ உங்களுக்கும் சேர்த்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் சேர்த்து இன்னைக்கு அந்த சென்டென்சஸ் எப்படி ஹிந்தி ஆக்கணும் அப்படிங்கிறத நம்ம கத்துக்கிட்டு அதை பேசி காமிக்க போறோம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ரொம்ப முக்கியமா தேவைப்படுற சென்டென்ஸ் சொல்ல முடியுமா?
செக்யூரிட்டி கிட்ட தான் அதிகமா ஹிந்தியில பேச வேண்டியது இருக்கு ஆக்சுவலா. ஸோ நான் ஆர்டர் போட்ட ஒரு பார்சல் வந்துருச்சான்னு அவர்ட்ட நான் கேட்கணும். அதை எப்படி ஹிந்தியில கேட்கறது? ஸோ அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஸோ ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் உங்களுக்கு பார்சல் வந்துருச்சா அப்படிங்கிறத கேட்கணும். இதே மாதிரி செக்யூரிட்டிகிட்ட பேசுறதுக்கு இன்னொரு ரெண்டு மூணு சென்டென்ஸ் உங்களுக்கு தேவைப்படலாம். அதையும் கொஞ்சம் சொல்றீங்களா?
ஸோ வேற என்ன தேவைப்படும்னா, டெலிவரி பர்சனை உள்ள அனுப்புங்கன்னு சொல்லணும். தென் பார்சல் நீங்க வாங்கி வச்சுக்கோங்க, அப்புறம் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்றத ஹிந்தியில சொல்லணும். ஸோ இதெல்லாம் தேவைப்படுது.
இந்த மூணையும் நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி ஹிந்தியில சொல்லணுங்கிறத கத்துக்கிட்டு வந்து அடுத்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ நம்ம மொதல் பார்க்க போற சென்டென்ஸ் பார்சல் வந்துடுச்சா அப்படின்னு கேக்குறது. பார்சல் ஆகையா கியா? சிம்பிள். பார்சல் வந்து விட்டதா அப்படின்னு கேட்கணும். பார்சல் ஆகையா கியா அப்படின்னு கேட்கணும். இதுல நிறைய நேரங்கள்ல என்ன செய்வாங்கன்னா கியாங்கிற வார்த்தையை விட்டுருவாங்க.
பார்சல் ஆகையா அப்படின்னு கேள்விக்கான அந்த தோணியில கேட்டுருவாங்க. பார்சல் ஆகையா அப்படின்னு கேட்டாலே போதும், பார்சல் வந்துருச்சான்னு கேக்குறது. இல்ல நீங்க விருப்பப்படுறீங்கன்னா கியாவை வேணாலும் சேர்த்துக்கலாம். பார்சல் ஆகையா இல்லைன்னா பார்சல் ஆகையா கியா அப்படின்னு கேட்கலாம். அடுத்த சென்டென்ஸ் டெலிவரி பண்றவரை உள்ள அனுப்புங்க அப்படின்னு சொல்லணும். டெலிவரி பர்சனை உள்ள அனுப்புங்க. டெலிவரி ஆத்மி கோ அந்தர் பேஜ் தோ அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல அந்த பர்சன்ற வார்த்தை இருக்கு இல்லையா, செய்யும் நபர், டெலிவரி செய்யும் நபர், அந்த நபருக்கான வார்த்தை ஹிந்தில ஆத்மி. ஆத்மி, டெலிவரி ஆத்மி அப்படின்னா டெலிவரி செய்யும் நபர். டெலிவரி ஆத்மி கோ, டெலிவரி நபரை, அந்த ஐக்காக கோ யூஸ் பண்ணுவோம் ஹிந்தில. டெலிவரி ஆத்மி கோ அந்தர், அந்தர்னா உள்ள, பேஜ் தோ, பேஜ் தோ அப்படின்னா அனுப்பி விடுங்கன்னு அர்த்தம். இந்த இடத்துல ஹிந்தி ஓரளவு தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு ரெண்டு மூணு கேள்விகள் வரலாம். நான் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்றேன். அனுப்புவது அப்படிங்கிறது பேஜ் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. இத அனுப்புன்னு சொல்லணும்னா தான் ப்ராப்பரான ஹிந்தில பேஜோன்னு சொல்லுவாங்க. அனுப்புங்கன்னு சொல்லணும்னா பேஜியேன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த பேஜ் தோ அப்படின்னா என்ன, இது மரியாதையா இருக்குமா அப்படிங்கறத கே ரெண்டு கேள்விகள் உங்களுக்கு வந்திருக்கும். மொதல் இந்த சென்டென்ஸ்ல பேஜ் தோக்கு பதிலா நீங்க பேஜோவும் யூஸ் பண்ணலாம், பேஜியேவும் யூஸ் பண்ணலாம். டெலிவரி ஆத்மி கோ அந்தர் பேஜோ, டெலிவரி ஆத்மி கோ அந்தர் பேஜியே, இந்த ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். சரியான ஹிந்தி படி பாத்தீங்கன்னா பேஜியே அப்படிங்கிற வார்த்தையில தான் முழுமையான மரியாதை இருக்கு. பேஜியேன்னு சொன்னாதான் அனுப்புங்கன்னு அர்த்தம். ஆனா பேச்சு வழக்கு ஆக ஆக ரொம்ப கேஷுவலா பேசக்கூடிய இடங்கள்ல எல்லாம் பேஜோன்னு சொல்றது கூட மரியாதையா தான் கருதப்படுது. சோ பயமே இல்லாம எங்க நம்ம சொல்றது மரியாதை இல்லாத தன்மையா போயிருமோ அப்படின்னு நீங்க நினைக்கவே தேவையில்லை, பேஜோன்னே சொல்லலாம். பேஜியேன்னு சொல்றது உங்களோட விருப்பம், அது நல்ல ஒரு வார்த்தை தான், ரொம்ப மரியாதையான ஒரு வார்த்தை தான். ஆனா கேஷுவலா பேசும்போது எல்லாரும் சரளமா எது பேசுறாங்கன்னா பேஜோ தான் பேசுறாங்க. ஸோ பேஜோவுக்கும் பேஜ்தோவுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு நான் சொல்றேன். தமிழ்ல அனுப்புன்னு சொல்றதுக்கும் இல்லைன்னா ஆஹ் ஒரு நபரை உள்ள அனுப்புங்கன்னு சொல்றதுக்கும் அனுப்பி விடுங்கன்னு சொல்றதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸோ அதுதான் இந்த பேஜோக்கும் பேஜ்தோக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். அனுப்புங்க, அனுப்பி விடுங்க, இதுதான் டிஃப்ரென்ஸ். எந்தெந்த வார்த்தைகளுக்கு? பேஜோக்கும் பேஜ்தோக்கும். பேஜோனா அனுப்புங்க, பேஜ்தோனா அனுப்பி விடுங்க, அவ்வளவுதான் டிஃப்ரென்ஸ். ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தான். ஸோ நீங்க எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். டெலிவரி ஆத்மிக்கோ அந்தர் பேஜோன்னு சொல்லலாம், டெலிவரி ஆத்மிக்கோ அந்தர் பேஜ்தோன்னு சொல்லலாம், உங்க விருப்பம். நெக்ஸ்ட் ஒன், பார்சலை நீங்க வாங்கி வைங்க, நான் அப்புறமே உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறேன்னு சொல்ல போறோம். பார்சலை நீங்க வாங்கி வைங்கன்னு எப்படி சொல்றது? பார்சல் ஆப் லேகே ரக்கியே, இல்லைன்னா பார்சல் ஆப் லேகே ரக்கோ. ரக்கோ சொன்னாலும் ரக்கியே சொன்னாலும் மரியாதையானதை தான் கரு கருதப்படுது.
ஏன்னா ரொம்ப கேஷுவலா பேசும்போது ரக்கியே, ஜாயியே, ஆயியே இதெல்லாம் யூஸ் பண்றது ரொம்ப குறைவாயிருச்சு. அதனால நம்மளும் ரக்கோ, ஆவோ, ஜாவோ அப்படிங்கிறதே யூஸ் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. அதுல மரியாதை இல்லாம போயிருமோன்னு நம்ம பயப்பட தேவையில்லை. ஆப்னா நீங்க, லேகேன்னா எடுத்து அப்படிங்கிறதும் வரும், வாங்கி அப்படிங்கிறதும் வரும். ரக்கோ அப்படின்னா வைங்க. ஆப் லேகே ரக்கோ, நீங்க எடுத்து வைங்க, இல்லைன்னா நீங்க வாங்கி வைங்க அப்படிங்கறது அர்த்தம். பார்சல் ஆப் லேகே ரக்கோ, பார்சல் ஆப் லேகே ரக்கோ, பார்சலை நீங்க வாங்கி வைங்க. ரக்கோனா வைங்க, லேகே ரக்கோனா வாங்கி வைங்க இல்ல எடுத்து வைங்க. ஆப்னா நீங்க. நிறைய வார்த்தைகள் சுத்தமாவே ஹிந்தி தெரியாதுங்கிறவங்களுக்கு புதுசா இருக்கலாம், ஓரளவு தெரியுங்கிறவங்களுக்கு சில வார்த்தைகள் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதுமானதா இருக்கும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்சல் ஆப் லேகே ரக்கோ, பார்சல் நீங்க வாங்கி வைங்க, நான் அதை உங்ககிட்ட இருந்து அப்புறமா வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல போறோம். நான் பேச்சு வழக்கு தமிழ்ல சொல்றேன், இங்க எழுதியிருக்கிறது சுத்த தமிழ்ல எழுதியிருக்கேன். நான்கான வார்த்தை மே, அப்புறமா அப்படின்னு சொல்றது பாத்மே, உங்ககிட்ட இருந்து அப்படின்னு சொல்றது ஆப்சே, வாங்கிக்கிறேன் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றது லேலுங்கா. லேலுங்கா ஒரு ஆண் சொல்ல போறீங்கன்னா லேலுங்கா சொல்லணும், பெண் சொல்ல போறீங்கன்னா லேலுங்கி சொல்லணும். வாங்கிக்கிறேன், I will take, நான் எடுத்துக்கொள்வேன், உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கிறேன்னு சொல்றதுன்னா லேலுங்கா சொல்லலாம் ஆண்கள், பெண்கள் லேலுங்கி சொல்லணும். மே நான், பாத்மே அப்புறமா பிறகு இல்லைன்னா பின்னர், ஆப்சே உங்ககிட்ட இருந்து, லேலுங்கா வாங்கிக்கிறேன். இப்போ ரெண்டையும் சேர்த்து சொல்லி பார்ப்போம். பார்சல் ஆப் லேகே ரக்கோ, பார்சல் நீங்க வாங்கி வைங்க. மே பாத் மே ஆப்சே லேலுங்கா, நான் அப்புறமா உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறேன். இதுக்கப்புறம் செக்யூரிட்டிட்ட இந்த மூணு சென்டென்சஸ் பேசணும்னா கண்டிப்பா ஹிந்தில பேசிருவீங்க இல்லையா? புரிஞ்சதுங்களா?
யா, நல்லா புரிஞ்சது. சூப்பர்.
இது தாண்டி உங்களுக்கு இன்னும் ஒரு மூணு நாலு சென்டென்ஸ் ஷேர் பண்ணிக்க முடியுமா?
ஸோ இதை தாண்டி நான் ஆக்சுவலாக ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ணுறது இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் அவங்க கிட்ட தான். ஸோ அவங்க ஹிந்திக்காரங்கன்றதுனால அவங்க கிட்ட இன்டர்நெட் ஒர்க் ஆகலை, கொஞ்சம் சீக்கிரம் சரி பண்ணுங்க, தென் எப்போ சரியாகும், இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் நான் அவங்க கிட்ட சென்டென்சஸ்லாம் எதிர்பார்க்குறேன்.
அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய மொதல் சென்டென்ஸ், இன்டர்நெட் வேலை செய்ய மாட்டேங்குது, வேலை செய்யல அப்படிங்கிறது. Not only internet, எந்த ஒரு விஷயத்தையும் வேலை செய்யலைங்கிறதுக்கு எப்படி சொல்றது? காம் நஹி கர் ரஹா ஹே, காம் நஹி கர் ரஹா ஹே, இன்டர்நெட் காம் நஹி கர் ரஹா ஹே.
இந்த இன்டர்நெட் இருக்கிற இடத்துல நீங்க வேற எந்த பொருளை வேணாலும் போட்டுட்டு வேலை செய்ய மாட்டேதுன்னு சொல்லணும்னா காம் நஹி கர் ரஹா ஹேன்னு சொல்லிடலாம். அண்ட் இன்னொரு விஷயம், நீங்க பேச்சு வழக்கா தெரியணும் அப்படின்னா கர் ரஹா ஹே அப்படிங்கிறத ரஹாவை அழுத்த வேண்டாம். கர் ரஹா ஹே, அந்த ரஹாவை ஹாவை அழுத்தாம வெறும் ரா மாதிரி சொல்லிருங்க. ரொம்ப சரளமா பேசுற மாதிரி காமிச்சுக்கலாம். இன்டர்நெட் காம் நஹி கர் ரஹா ஹே. ரஹா பாருங்க, ரா ஹான்னு அழுத்தல நானு, ரஹா ஹே, அவ்வளவுதான் சொல்றோம். அடுத்த சென்டென்ஸ் என்ன இருந்தது? கொஞ்சம் சீக்கிரம் சரி செய்யுங்க. தோடா ஜல்தி டீக் கரோ. தோடா ஜல்தி டீக் கரோ. தோடா யூஸ் பண்ணலாம் இந்த இடத்துல. ஜரா வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். ஜரான்னு ஒரு வார்த்தையும் இருக்கு, அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் சொல்றதுக்கு தோடா இல்ல ஜரா. சீக்கிரம் அப்படிங்கிறதுக்கு ஜல்தி. ஜல்தி. சரி பண்ணுங்க, சரி செய்யுங்க, டீக் கரோ இல்ல டீ கீஜியே. சரியான ஹிந்தி வார்த்தைன்னு பார்த்தா டீ கீஜியே தான் வரணும். ஆனா இந்த மாதிரி கேஷுவலா பேசக்கூடிய இடங்கள்ல ரொம்ப ஒரு ஆஹ் மரியாதை ரொம்ப கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லைங்கிறது கேஷுவலான பேச்சுகள். இந்த மாதிரி கடைக்காரவங்கள்ட்ட பேசுறது, இன்டர்நெட் ப்ரொவைட் பண்ற ஒரு பையன் கிட்ட பேசுறது, இவங்கள்ட்ட எல்லாம் பேசும்போது கேஷுவலான ஒரு டாக். நீங்க கரோ சொன்னாலே அதுல போதுமான மரியாதை இருக்கிறதா தான் கருதுறாங்க. இன்னும் சொல்ல போனா நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேரு ஆஹ் தன்னோட பெரியவங்க கிட்ட, ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டயே கரோ, ஆவோ, ஜாவோ தான் சொல்லுவாங்க. அதுல மரியாதை குறைவு அப்படின்னு அவங்க நினைக்கவே மாட்டாங்க. இப்ப இந்த சென்டென்ஸ் இன்னொரு வாட்டி பாருங்க. தோடா ஜல்தி டீ கரோ, கொஞ்சம் சீக்கிரமா சரி பண்ணுங்க. டீக்னா சரி, கரோனா பண்ணுங்க. அடுத்த சென்டென்ஸ் எப்போ சரியாகும் அப்படின்னு கேட்கணும்னா கப் டீக் ஹோகா. கப் டீக் ஹோகா. கப்னா எப்பொழுது, சரிங்கிறதுக்கு டீக்கு, ஆகும்னு கேட்கணும்னா ஹோகா. கப் டீக் ஹோகா, எப்போ சரியாகும். இது மூணையுமே சொல்லி பார்க்கலாம் வாங்க. इंटरनेट काम नहीं कर रहा है, थोड़ा जल्दी ठीक करो, कब ठीक होगा. இந்த மாதிரியான சென்டென்ஸ், அதாவது கொஞ்சம் சீக்கிரம் சரி பண்ணுங்க அப்படிங்கறதெல்லாம் இன்டர்நெட் காரவங்க கிட்ட தான் சொல்லணும்னு இல்ல. ஒருவேளை நீங்க ஏதாவது வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு கொடுக்குறீங்க, இல்ல எந்த பொருள் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு கொடுக்குறீங்கன்னாலும் அதை சீக்கிரம் சரி பண்ணுங்கன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த நேரங்கள்ல எல்லாம் இதே சென்டென்ஸை நீங்க அப்படியே யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இந்த ஃபார்மேட் ஆஃப் லேர்னிங் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ப்ராக்டிக்கலாகவும் உங்களுக்கு என்ன சென்டென்ஸ் தேவை அப்படிங்கிறது உங்களுக்கு தோணி அதுக்கு ஏத்த மாதிரி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஃபார்மேட்டை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்றது. இதுக்கான ஃபர்ஸ்ட் வீடியோ தான் இப்ப நீங்க பார்த்திருக்கீங்க. இந்த விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா தெரியப்படுத்துங்க.
ஒருவேளை இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு, எல்லாராலையும் ரிலேட் பண்ணிக்க முடியுது, ரொம்ப ப்ராக்டிக்கலா படிக்க முடியுது அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா நிறைய வீடியோஸ் இதே ஃபார்மேட்ல நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா மறக்காம டக்குன்னு ஹிந்தி சேனலை அண்ட் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.